ம் வெள்ளரிக்காய் இது போன வாட்டி கொஞ்சம் பெருசாக காய்ச்சி இந்த தடவை சிறுசாக காய்ச்சிருக்கு. இனி ட்ரை பண்ணி கொஞ்சம் கூட பெருசாக வாரதுக்கு வழி வைப்போம். குட்டி குட்டியாட்டு க வெள்ளரிக்காய் காய்ச்சிருக்கு.
ம்.
முந்திரிக்காய், முந்திரி செடி இனி இனிதான் வளர்ந்து பூ வச்சு காய் காய்க்கும். இது வந்து ரொம்ப முக்கியமான முந்திரி.
ம். சொல்லுங்க.
நீல கலர் கத்தரிக்காய் பூவும் காயுமா காய்ச்சிருக்கு. பூ பூத்துருக்கு, இப்போ காய் வச்சிருக்கு. நாங்கள் ரெண்டு நாள் அறுவடை பண்ணியாச்சு. இது ஒரு கலர் கத்தரிக்காய், வெள்ளை கலர். வெள்ளை கலரில் நீலமும் வெள்ளையும் கலந்தது கத்தரிக்காய். இது வந்து இந்த கத்தரிக்காய் வந்து கேரளா கத்தரிக்காய்ன்னு சொல்லுவாங்க. எதுன்னு தெரியலை, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லு. இது வந்து உங்கள் இடத்து பாஷையில் பச்சை கத்தரிக்காய், நீல கத்தரிக்காய்ன்னு சொல்லுவீங்க. இது வந்து எங்கள் இடத்துல வழுதனம் காயின்னு சொல்லுவாங்க. வழுதனங்காயா பச்சை கத்தரிக்காயா சொல்லுங்க. விதை போட்டு குரு செடி வ வளர்ந்துருக்கு. இதுவும் அதுபோல் வழுதனை கொத்து கொத்தாக நிறைய காய்ச்சிருக்கு. இது வந்து மிளகாய், கார மிளகாய். இப்போ தான் பூ வச்சிருக்கு. ம் ம் மிளகாய் காய்ச்சிருக்கு, பூவும் வச்சு காயும் வச்சிருக்கு. இதில் எல்லாம் நாங்கள் அறுவடை பண்ணியாச்சு. இப்போ தான் திருப்பியும் காய் வச்சிருக்கு இந்த கத்தரியில எல்லாம். ம் இது வந்து எலுமிச்சை. எலுமிச்சை மூணு காய் காய்ச்சி நாங்கள் பறித்தோம். இனிதான் அடுத்து பூ வைக்கும், பூ வச்சு காய்க்கும். இது பன்னீர் ரோஸ். பன்னீர் ரோஸ் மொட்டும் பூவமாக நிற்கி. ம் இது வந்து நித்திய மல்லி. பாருங்க எவ்வளவு மொட்டு வந்திருக்குன்னு. சாயங்காலம் பார்த்தா நிறைய விரிஞ்சு நிற்கும். இப்போ வந்து நிறைய மொட்டு பிடிச்சிருக்கு.